சுபா, என்ன வெயிலு, என்ன வெயில், தாங்க முடியலையே. அடிக்கிற வெயில்ல கோழி அவிச்ச முட்டை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன இது, அவிச்ச முட்டை போட்ட வேதனையில கோழி குரலை மாத்திக்கிறதா? ஓ, போனா? Hello, head constable Ezhumalai here.
Sir.
ஆ சொல்லுங்கம்மா.
நாயை கூட்டிட்டு வாக்கிங் போன என் புருஷனை காணோம் சார்.
பேர் அடையாளம் சொல்லுங்க.
அது பேரு டாமி, வாலு குட்டையா இருக்கும்.
கிழிஞ்சது போ. புருஷனை பத்தி கேட்டால் நாயை பத்தி சொல்லுது. இந்த அம்மாவுக்கு புருஷனோட நாய் வசதி போல் இருக்கு. அம்மா, நீங்க இந்த கார்பரேஷன் நாய் வண்டிக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி.
நாயை கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
ஆ.
இலவச இணைப்பா புருஷனையும் அனுப்பி வைப்பாங்க. பையங்க. வெயில் கொடுமை தாங்க முடியலன்னு விசிறிக்கிட்டு உட்காந்தா யாரோ ஒரு வீட்டுக்காரமா பிசிறிக்கிட்டு ஃபோன் பண்ணுது.
Yes sir.
யோ சாரை கொஞ்சம் சாந்தமா சொல்லக்கூடாதா? ஏன் அப்படி மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு முரட்டுத்தனமா கத்துற? ஆமா, ஒரு வாரமா ஏன் டியூட்டிக்கு வரல?
மாடியில இருந்து கீழே விழுந்துட்டேன் சார்.
இந்த பொய் தான் எனக்கு பிடிக்காது. ஏன் மாடியில இருந்து கீழே விடுறதுக்கு ஒரு வாரம் ஆகுமா? எறும்பு கூட 7 நிமிஷத்துல விழுந்துறியா?
ஐயோ, ஒரு வாரமா புத்தூர்ல கட்டி கட்டிட்டு இருந்தேன் சார்.
சார்.
வாமா, என்ன நீ பொட்டி போட்டு கீழே வர்ற? நீ எந்த ஊருக்கு போயிருந்த? இவர் புத்தூர், நீ சித்தூரா?
நான் எந்த ஊருக்கும் போல சார். செத்து போன வெங்கட் ரூம்ல இருந்து சூட்கேஸும் புக்ஸும் இங்க கொண்டாந்து வச்சிருக்கேன். இன்ஸ்பெக்டர் மேடம் வந்தா சொல்லிடுங்க. எனக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு போகணும்.
ம், ஆமா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்னாச்சு?
நாளைக்கு தான் சார் கிடைக்கும். என்ன சுத்தி வளைச்சு சூசைடுன்னு சொல்ல போறாங்க. பட் I know sir, இது ஒரு ஆவியோட சேட்டை தான்.
என்னது ஆவியோட சேட்டை? ஆரியா நடிச்ச சேட்டுன்னு போகுது இந்த பொண்ணு. காவி கட்டின சாமியாருங்க தான் ஊர் பூரா சேட்டை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ ஆவியெல்லாம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சா? இந்த காவி கட்டின பாவிங்களை வேன்ல ஏற்றி கோர்ட்டுக்கு பாதுகாப்போட கூட்டிட்டு போறதுக்குள்ள கேவி கேவி அழுவலாம் போல.
சார்.
ஏய்யா ஏன்?
எனக்கு ஒரு டவுட் சார்.
இந்த ஹைட்டுக்கு எப்படி போலீஸ் வேலை கிடைச்சிட்டு இருந்தானே எனக்கு ரொம்ப நாளா அந்த டவுட் இருக்கு.
ஆனா அது இல்ல சார்.
வேற என்ன?
இந்த பேய் பிசாசுலாம் இருக்கா சார்?
எல்லாம் இருக்கு இருக்கு.
எங்க சார்?
எங்க வீட்டுல தான். 10 வருஷமா அது கூட தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கு.
என்ன பாய், என்ன ஸ்டேஷனையே பாத்துட்டு இருக்கீங்க?
இந்த ஸ்டேஷனுக்குள்ள என்னமோ ஒண்ணு நடமாடுது.
பாய், நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கேன். நீங்க வேற எதையாவது சொல்லி பீதியை கிளப்பி விட்டுறாதீங்க.
இந்த பாய் சொன்னா பக்காவா இருக்கும். இந்த ஸ்டேஷனுக்குள்ள ஒரு சாவு நடக்க போகுது. பேட்டி, உன்னை பார்த்தா என் பொண்ணு மாதிரியே இருக்குமா. 2 நாளைக்கு இந்த பக்கம் வரவே வராதுமா. லீவ் போட்டுருமா.
பாய், நானும் பேய் பிசாச நம்புறவதான். அதுக்காக லீவ் போட்டு ஓடுற அளவுக்கு நான் ஒன்னும் கோழை கிடையாது. போய் வேலையை பாருங்க.
அந்த சைத்தான் என்ன பண்ண போகுதோ?
சார், சுருட்டு கேட்டீங்களாமே, இந்தாங்க.
என்னடா சூதாடி சித்த மாதிரி வந்து நின்று சுருட்டு வேணுமான்னு கேட்குறேன். எனக்கு எதுக்குடா அந்த கன்றாவி?
ஒரு ஆளு ஸ்டேஷனுக்கு சுருட்டு கொண்டு வர சொன்னாரு.
சொன்னா சொன்னவனை போய் கேட்டா சொங்கி.
வேணாமா?
வேணாம் தாண்டா ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், தூக்கிட்டு போ. நல்லா இருக்கா அவன் கட்டில் நடாவா அயன் பண்ண மாதிரி. யோ நாலடியார்
சார், என் பேர் ஈஸ்வர பாண்டியன் சார்.
யோ 4 அடி உயரம் தானே இருக்கிற, அதான் நாலடியார்னு கூப்பிட்டேன். இப்போ என்ன சுருட்டெல்லாம் கூட டோர் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
வேற இல்லை சார். நாட்டில் மார்க்கெட்டிங் டைப்பே மாறி போச்சு சார்.
என்னத்த மாறினதோ மண்ணள்ளி போட்டதோ போ. யார் அது?
சார்.
நீ யாரியா? நீ என்ன பீடி கொண்டு வந்திருக்கியா?
இல்ல, பட்டச்சாராயம் கொண்டு வந்திருக்கிறேன்.
யோ என்னையா ஸ்டேஷனுக்கே பாட்டிலோட வந்துட்ட?
சார், ஒரு ஆள் வந்து ஸ்டேஷனுக்கு சாராயம் வேணும்னு கேட்டா சார்.
அது நான் வந்து மஃப்டியில் இருக்கும்போது அப்படி இப்படி கொஞ்சம் மப்பேத்திக்கிறது வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான். அதுக்காக நீ வந்து நேரடியாக இங்கே கொண்டாந்து காமிச்சு உசுப்பேத்தாதையா, எடுத்துட்டு ஓடிப்புடு.
வேணாமா?
வேணாம் தாயா ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன், போயா.
ஐயோ,
சரி வரேன்.
இவன் கர்ப்பத்தில் இருக்கும்போதே இவங்க ஆத்தா ஃபுல்லாக குடிச்சிருக்கா போல் இருக்கு, அதான் பர்மனெண்ட்டாக போதையிலே இருக்கான்.
அட போங்க சார், ஒரு ஃபுல்லா வேண்டாம்னு நினைச்சிட்டீங்க.
அவன் அவன் புள்ளையே வேணான்னு அனுப்புறான், நான் புள்ள தானே வேணான்னு அனுப்பிச்சபடியா. யோ ஸ்டேஷனில் இந்த மிமிக்ரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காது. எதுக்கு இப்போ கோழி மாதிரி கத்துற?
அட நான் இல்லை சார், இதை வருது பாருங்க.
சார், வெடக்கோழி கேட்டீங்களாமே, கொண்டாந்து இருக்கேன்.
யோ எத்தனை பேர் அப்படி கிளம்பி வந்திருக்கீங்க? உங்ககிட்ட யார் யா கோழி கேட்டது?
ஒரு ஆளு வந்து ஸ்டேஷனுக்கு நல்ல நாட்டுக்கோழி வேணும்னு கேட்டாரு.
அது வந்து ஸ்டேஷனுக்கு ஒன்றும் கோழியெல்லாம் வேண்டாம், நீ எடுத்துட்டு போ. அந்த கோழி ரெக்கைக்கும் மீசைக்கும் வித்தியாசமே தெரியல, போ. வேண்டாம் தான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன்.
வேணாமா? உனக்கு ஆயுசு கெட்டி.
ஏய்யா இந்த சுருட்டு சாராயம் நாட்டுக்கோழி இதெல்லாம் கருப்பணசாமிக்கு படைக்கிறது இல்லை?
கருப்புக்கு மட்டுமில்ல, காட்டெரிக்கும் படைப்பாங்க.
யோ நீ வேற ஏன் காட்டேரி ஓட்டேரின்னு என்ன காபரா பண்ற? நைட்டுக்கு டியூட்டி பார்க்க வேணாமா?
பார்க்க போறீங்களா? இருந்தா தானே.
என்ன ஆவி அங்கிருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா? இது நாய் எதையோ நக்கிற மாதிரி இருக்கு, யாரோ எதையோ குடிக்கிற மாதிரி இருக்கு, ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. கூட்டத்தில் சவுண்டு பிசுறு அடிக்குது.
என்ன கோழி கூவுது? பொழுது உடைஞ்சிருச்சா? மணி 12 தானே ஆகுது, அதுக்குள்ள கூவுது. என்னது எலும்பு கடிக்கிற சத்தம்? கோழி கூவுச்சு, உடனே எலும்பு கடிக்கிற சத்தம் வருது. கோழி எலும்பை கடிப்பாங்க, சத்தம் வரும் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனா கோழியே கோழி எலும்பை கடிக்கிறது நான் கேள்விப்பட்டது இல்லை, பார்த்தது இல்லையே. சுருட்டு வாசனை வருது. கோழி சுருட்டு பிடிக்குமா? கோழி அழகால சுருட்டை பிடிக்கவே முடியாது. அப்படியே பிடிச்சிருச்சுன்னாலும் ஒன் வே டிராஃபிக்கு வழி அடைப்பட்டு போச்சு, எந்த வழியால போக விடும்? ஒருவேளை எக்குக்கு பதிலாக ஸ்மோக்கா விடுமோ? யாரு யாரது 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 போறது? யாரு? யாரு? இருக்கிற மாதிரி இருக்கு, இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லாத மாதிரி இருக்கு. முருகா முருகா முருகா, பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ.
எஸ் சார்.
ஐயோ, குள்ள பை குள்ள பை குள்ள பை.
சார், நான் இங்க உள்ள போயிட்டேன் சார்.
நீ ஐயா?
ஆமா.
ஐயா, இவ்வளவு நேரம் இங்கே ஐயா படுத்துக்கிட்டு இருந்த?
ஆமா சார், உங்க காலை அமுக்கிட சொன்னீங்க இல்லையா, அமுக்கிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கண்ணசந்துட்டேன்.
அதாவது இந்த லாக்கப்புக்குள்ள ஈஸ்வர பாண்டி.
என்ன சார் பேரை பார்த்து படிக்கிறீங்க?
பயத்துல என் பேரே எனக்கு மறந்து போச்சு. என் பேர் இல்லையா?
உங்க பேரு ஏழுமலை சார்.
ஏழுமலை ஏழுமலை. ஆமா, சொல் சொல் சொல். பாரு, லாக்கப்புக்குள்ள கோழி கூவுற மாதிரி சத்தம் வருது. யாரோ எதையோ குடிக்கிற மாதிரி கலக்குட கலக்குட சத்தம் வருது. அப்புறமா கோழி எலும்பு கடிக்கிற மாதிரி கட்டக்கா முட்டக்கா கட்டக்கா முட்டக்கான்னு சத்தம் வருது. அப்புறம் சுருட்டு பிடிக்கிற மாதிரி வாசனை வருது. எவனோ ஒருத்தன் இங்கே இருந்து அங்க தவறான். யாரான்னு கேட்டா ஒரு சத்தத்தையும் காணும்.
சார், இன்னைக்கு நான் லீவு போட்டுக்கிறேன் சார்.
லீவு போட்டா நானும் சேர்ந்து போடணும். ஸ்டேஷன்ல யாருன்னு கேட்கறதுக்கு நான் இல்லாம போயிருக்கேன். தைரியமா உள்ள போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருப்போம்.
சார், பாக்குறேன், திரும்பி வருவேனா?
அது உள்ள போனாதானே தெரியும். இவ்வளவு பெரிய மீசையை வச்சுக்கிட்டு பயந்து நடக்கிறது ரொம்ப அசிங்கமா இருக்கேன். நானும் வர்றேன். பில்லி சூனியம் பெருமகைகளை வல்ல புதுமல அசிங்க பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும்
அகல பேய்கள் முனியும் முனியும் பேய்களும் ராட்சசரும்
சுருட்டு
சுருட்டு
சாராயம்
சாராயம்
கோழி எலும்பு கருப்பண்ணசாமி எப்படியா இவ்வளவு நேரம் இங்க வந்து லாக்கப்ல இருந்திருக்கிறாரு?
கோழி எலும்பு. சார், வந்தது கருப்பணசாமி இல்ல சார், காட்டேரி சார்.
சார்,
காட்டேரி காட்டேரி காட்டேரி.
சார், நான் காட்டேரி இல்ல சார், நான் கான்ஸ்டபிள் ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமியா?
ம்.
ஏய்யா, ராத்திரி பூரா இப்படியே செக்கோலக்க மாதிரி நின்று இருக்கோம்.
ஆமா சார்.
என்ன சார் ஆச்சு?
ஒண்ணு இல்லைம்மா, ராத்திரி லாக்கப்புக்குள்ள காட்டேரி வந்து ரொம்ப நிதானமா உட்காந்து டின்னர் முடிச்சிட்டு போயிருக்கு. அதான் அதிர்ச்சியில 1000 வோல்ட் மின்சாரத்தை பிடிச்ச மாதிரி அசையாம நின்னுட்டோம்.
ம் ம்
இந்த மாதிரி இங்க பாரு, இந்த கான்ஸ்டபிள்லாம் அந்த ஊர்வலத்துக்கு பாதுகாப்புக்காக போயிருக்காங்க.
ம்
நாங்க ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்டர் தெரியாம வீட்டுக்கு போய் பல்லு விளக்கிட்டு ஒரு வாய் காப்பி குடிச்சிட்டு வந்துடுறோம்.
ம்
நீ ஸ்டேஷன்ல தனியா இருந்து பாத்துக்கிறியா?
Okay sir.
நீ போமா போ.
ம்.
ஏய்யா, ஜெயலட்சுமி ஓம பொடிக்கு உடுப்பு போட்ட மாதிரி இருக்க, தைரியமா பாத்துக்கோ.
ஒல்லி எல்லாம் கிள்ளி மாதிரி சார்.
ஆ ம். ஆ ம். தனியா இருக்க போறேன்னு பயந்தேன். நல்ல வேளை ஒரு ஸ்டோரி புக் இருக்கு. அதுவும் சினிமா இருக்க போற ஸ்டோரி. நிச்சயமா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். ஆ? நீங்க செத்துட்டீங்களே.
ஆமா, செத்துட்டேன்.
இங்க ஏன் வந்திருக்கீங்க?
உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
இல்ல, நான் வரமாட்டேன். நான் வரமாட்டேன்.
வருவேன்,
ஆ.
வர வைப்பேன்.
ஆ.
மிஸ் ஏழுமலை, லேடி கான்ஸ்டபிளோட வண்டி வெளியே நிக்குதே, இவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க? இது செத்து போன ஸ்டோரி ரைட்டரோட ரூம்ல இருந்த புக்காச்சே, இதை யாரு படிச்சாங்க?